வாழைத்தண்டு தயிர் பச்சடி செய்ய போகிறோங்க. தயிர் ஒரு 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 கப்பு தயிர், ஒரு சின்ன பிஞ்சு வாழைத்தண்டாக ஒரு தண்டு நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா விதை கழுவிட்டு விதை இல்லாமல் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்து இந்த தயிரில் போட்டுடலாங்க. இந்த வாழைத்தண்டு, இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் சீரக மிளகு பொடி இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டால் போதும், போட்டுடலாம். இதை அப்படியே கிண்டி வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற விட்டுறலாம். பச்சை தண்டு தாங்க, வேக வைக்கல, பொடியாக நறுக்குன பச்சை வாழைத்தண்டு. இதை வந்து கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து விட்டுறலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டுக்கலாங்க அதில். சூப்பரான தயிர் வாழைத்தண்டு தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குங்க.